விஜயா வீட்டில் வந்து இது கொலு வச்சு ரொம்ப கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, விஜயா வீட்டுக்கு சுருதியோட அம்மா வர்றாங்க. சுருதியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன சம்மந்தி நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போ நான் நல்லா இருக்கேன் சம்மந்தி, வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது, எங்கே சம்மந்தி வரலையா அப்படின்ட்டு அவர் கேட்குறாரு, அண்ணாமலை கேட்குறாரு. அதான்ப்பா எப்போதும் போல் இன்னும் இப்போவும் வந்திருக்க மாட்டாருப்பா, அவர் வேலையாக வெளியூர் போயிருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதெல்லாம் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறாரு. அப்போ வீட்டில் இருக்கிறவர் வர வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. முத்து கேட்குறாரு, வர வேண்டியதானே வீட்டில் இருக்கிறவர் அப்படின்னு கேட்கும்போது அங்கேருந்து சுருதி வந்து கேட்குறாங்க, ஏன் ஏம்மா நான் வந்து மம்மி டாடி ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கன்னு தானே சொன்னேன் எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு, நீ மட்டும் ஏன் மம்மி தனியாக வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவன் கிடக்குறான் விடுமா, நீ வேற சுருதி, இவன் எதையாவது பேசிக்கிட்டு இருப்பான், ஏ வாய் பார்த்துக்கிட்டு இருக்காம மீனா இங்கே வா, வாய் பார்த்துக்கிட்டு இருக்காதே, நீ போய் சுருதியோட அம்மாவுக்கு வந்து நல்லா டீ போட்டு கொண்டு வா. சரிங்க அத்தைன்னு போகிறாங்க அவங்க. ஏன் உங்கள் அம்மா கூட இன்னைக்கு நீ போட்டு கொடுக்க மாட்டியா டீ பழக்குரல், உனக்கு டீ கூட போட தெரியாது, உங்கள் அப்பா உங்கள் அம்மா வந்து உனக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு கேட்கும்போது முறைக்கிறாங்க முத்துவை பார்த்து சுருதியோட அம்மா. அதெல்லாம் வராதுப்பா, எனக்கு டீயெல்லாம் போட வராது அப்படிங்கிறாரு. அப்போ சொல்லும்போது இவர் ரவி சொல்கிறார், நான் போய் போட்டு வரேன். இருடா இருடா, ஆம்பளை இல்லாமல் போய் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீ என்னடா ரொம்ப கேவலமாக நடந்துக்கிற ரவி அப்படின்னு முத்து சத்தம் சத்தம் போடுறாரு. அப்போ இங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது சுருதியோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் சம்மந்தி எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க, ஏன் ரோஹிணியோட அம்மா அப்பா யாரும் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க ரோஹிணிக்கு தான் அம்மா இல்லையே சம்மந்தி, அப்பா தான் இதில் ஜெயிலில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணியோட முகம் ஒரு மாதிரி போகுது. அப்போ சரி, அவன் ரோஹிணிக்கு வந்து மாமா இருந்தார்ல, அவர் வரலையா, அவரை கூப்பிட்ருக்கலாம்ல, யாராவது ஒருத்தர் வந்திருக்கணும்ல ஸோ ரோஹிணி சார்பாக. இப்போ மீனா வீட் மீனா வீட்டிலேருந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க, நான் சுருதி வீட்டிலேருந்து நான் வந்துட்டேன், ரோஹிணி வீட்டிலேருந்து யாருமே வரல. ஆ அதுவா அதுவா ப பழக்குரல் அம்மா பழக்குரல் அம்மா அது வந்து அந்த அம்மா தேடி யாருமே வரமாட்டாங்க, இந்த அம்மா ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அப்பா ஜெயிலில் இருக்கிறாருங்க, மாமா வந்து லண்டன் போயிட்டாருங்க, என்னென்னமோ கதை விடும், எல்லா ஆட்டமும் ஆடும் இது அப்படிங்கும்போது சும்மா இருடா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. எப்போதும் போல் சும்மா இரு சும்மா இருங்கிறாரு. இதை கேட்டுட்டு சுருதியோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் தாங்கலை, எப்போ பார்த்தாலும் இவன் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்கான்ட்டு சொல்லும்போது இங்கே விஜயா என்ன பண்ணுறாங்க, சரி சரி வாங்க சம்மந்தி நம்ம விளக்கேற்றலாம் அப்படின்ட்டு விளக்கேற்றி கொண்டாடுறாங்க. இங்கே என்ன பண்ணுது ரோஹிணி, இந்த ஃபோனை பிடுங்கிறதுக்காக வந்து ஒரு இது பண்ணுது, ஐடியா போடுது. அதாவது கோலாட்டம் ஆடுறதுக்காக எல்லா கட்டையெல்லாம் வாங்கிட்டு வந்து ஆடிக்கிட்டு நிற்கும்போது அந்த ஃபோனை வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது ரோஹிணி. அப்போ ஒவ்வொரு கையாக மாறி போகுது முத்துவோட ஃபோனு. கடைசியில் மீனா கையில் வரும்போது இந்த வித்யா என்ன பண்ணுது, மீனாட்டேருந்து பிடுங்கி நான் எடுக்கிற வீடியோ எடுக்கிறேன் நீங்கள் ஆடுங்கங்குது. இதை உண்மைன்னு நம்பி மீனா என்ன பண்ணுறாங்க, முத்துவோட ஃபோனை தூக்கி நித்யா கையில் கொடுத்துட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆடிக்கிட்டு இருக்கும்போது கண்ணை காட்டி விடுது ரோஹிணி. நித்யா என்ன பண்ணுது, கிச்சனுக்கு போயிடுது. பின்னாடியே ரோஹிணி போய் அந்த ஃபோட்டோவை தேடுறாங்க. ஃபோட்டோ கிடச்சிருது அந்த வீடியோ. அதாவது சிட்டியும் சத்யாவும் தி பணத்தை திருடின வீடியோ கிடச்சானே உடனே ரொம்ப சந்தோஷத்தில் குதிக்கிறாங்க ரோஹிணி.
உடனே வித்யா கிட்ட சொல்கிறாங்க, ஏய் வித்யா இங்கே வாடி, இந்த கிடச்சிருச்சுடி வீடியோ, உடனே நான் என் செல்லுக்கு அனுப்பிடுறேன்டி அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, முத்து மீனா விளையாண்டுக்கிட்டு நிற்கும் போது துரத்தி துரத்திக்கிட்டு ஒடியாடுறாரு. வந்து என்ன பண்ணுறாரு, ரோஹிணி மேலே வந்து உழுவவும் ஃபோன் வந்து என்ன பண்ணிடுது, கீழே விழுந்து உடஞ்சிருது. கீழே விழுந்து உடஞ்ச உடனே ஐயோ சாரிங்க உங்கள் ஃபோனையும் சேர்த்து உடச்சிட்டாங்க அப்படிங்கும்போது வித்யா சொல்லுது, இது உங்கள் ஃபோனு தாங்க, என்ன என் ஃபோனா? ஆமாம் முத்துவோட ஃபோனுங்க அப்படிங்க. என்னங்க ஏன் என் ஃபோன் எப்படிங்க உங்கள் கையில் வந்துச்சு? நீங்கள் ஏங்க என் ஃபோனை விடாமல் துரத்திக்கிட்டே வர்றீங்க? அன்னைக்கு அப்படி தான் வாங்குனீங்க, அதுக்கப்புறம் கீழே உ கீழே வச்சுட்டு இருந்த ஃபோனை எடுத்தீங்க. என்ன வேணும் உங்களுக்கு? என் ஃபோன்லேருந்து உங்களுக்கு என்ன வேணும் வித்யா? இது வந்து நல்லதுக்கு இல்லை வித்யா. வந்தீங்களா, சாப்பிட்டீங்களா, சுண்டல் சாப்பிட்டீங்களா, வீட்டை பார்க்க போனீங்களான்னு இருக்கணும். எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் ஆட்டத்தையெல்லாம் ஆடக்கூடாது, போகிறீங்களா வெளியில் அப்படிங்கும்போது ரோஹிணி சொல்லுது, ஏன் தப்பு தான் முத்து, சாரி முத்து, மன்னிச்சிருங்க அப்படிங்குது. வேண்டா கொடுங்க முத்து, நான் போய் ரிப்பேர் பார்த்து தரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறார் ரோஹிணி கிட்ட, அது எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ என்னமோ தேடுற என் ஃபோன்லேருந்து மட்டும் புரிஞ்சு போச்சு. ஏண்டா நீ மாற்றி அவ அவ மாற்றி நீ இந்த ஃபோனை எடுத்துக்கிட்டே நிற்கிறீங்க, என்னங்கிறத நான் சீக்கிரத்திலே கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கயேன் ரெண்டு பேரும் செத்தீங்க அப்படிங்கிறாரு முத்து. சரிங்க விடுங்கங்க அப்படி. என்ன விடுங்கங்கிற மீனா, இப்போ என் ஃபோனில் போயிடுச்சு, இப்போ நான் என் ஃபோனை எப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படிங்கிறாரு. இங்கே என்ன பண்ணுறாங்க, மறுநாள் கடைசி பூஜைக்கு இவர் சொல்கிறார், முத்து சொல்கிறாரு, நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது மீனா, நாளைக்கு போய் கிரிஸையும் கிரிஸ் அம்மாவையும் வர வச்சுட்டு வந்துடுவோம், கடைசி பூஜையாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, கிறிஸ் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே கிறிஸ் பாட்டி சொல்கிறாங்க, எங்களால் வர முடியாது, உங்கள் அம்மா மதிப்பு மரியாதை எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எங்களை கண்டா ஒரு மாதிரி பார்ப்பாங்க முத்து, நாங்கள் வரல அப்படின்னு சொல்லும்போது, எல்லாத்துக்கும் நான் கேரண்டிம்மா, நான் பொறுப்புமா, எங்கள் அம்மா எதுவுமே உங்களை பேச மாட்டாங்க, நான் நல்லபடியாக உங்களை பார்த்துக்கிறேன், வாங்கம்மா ப்ளீஸ் ப்ளீஸுங்கிறாரு. அதே மாதிரி அவங்க கிளம்பி வர்றாங்க. கிளம்பி வரும்போது இங்கே எல்லோரும் பாட்டு பாடி எல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சொல்கிறாரு முத்து, அவங்கக்கிட்ட பாட்டிக்கிட்ட சொல்கிறாரு, உங்கள் பேரன் என்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னது அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. முத்துவை முறைக்கிறாங்க.